திருப்பூர் மாநகரில் மிக பிரம்மாண்டமா ஆனந்தம் சில்க்ஸின் கோலாகல திறப்பு விழா. அனைவரும் வருக.
கரூரில் நடைபெறும் திமுக முப்பெரும் விழாவுக்கு வருவோருக்காக இருக்கைகளில் தின்பண்டங்கள் அடங்கிய பைகளை வைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரவீனிடம் கேட்கலாம். பிரவீன், இந்த முப்பெரும் விழா ஒருபுறம் அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் என்றாலும் கூட அங்கு வரக்கூடிய தொண்டர்களை கவனிக்க வேண்டிய பொறுப்பு அக்கட்சிக்கு இருக்கிறது. இது போன்று என்னென்ன விஷயங்கள் எல்லாம் மேற்கொண்டிருக்கிறாங்க?
தமிழக தேர்தல் களத்திற்கு சூடு பிடிக்க தொடங்கிவிட்டது. கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள் இருந்தாலும் பிரச்சாரங்கள், பொதுக்குழு கூட்டங்கள், இது போன்ற முப்பெரும் விழாக்கள் என அதற்கான அனல் பறக்க தொடங்கி இருக்கிறது. அந்த அனலை விட அந்த விழாக்களும் பொதுக்கூட்டமும் நடக்கக்கூடிய இடங்களில் கூடுதலான அனலை கக்குகிறதே என சூழலாம் சொல்லலாம். சூழ்நிலையானது அந்த அளவுக்கு இருக்கிறது. கோடங்கிப்பட்டி பகுதியில் இன்று மாலை இன்னும் ஓரிரு மணி நேரங்களில் திமுகவின் முப்பெரும் விழா தொடங்க இருக்கக்கூடிய சூழலில் கடுமையான வெயில் ஒரு புறம் இருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் தொண்டர்களும் திமுக ஆதரவாளர்களும் புளோட்டிங் கிரௌடாக இருப்பார்கள் என எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் அரங்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சேர்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது என தொடர்ச்சியாக செய்திகள் பதிவு செய்து வந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் தொண்டர்களும் அதிக அளவில் வர தொடங்கிவிட்டனர். இந்த இடத்தில் கூடுதலான வெயில் இருக்கிறதன் காரணமாக அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் அவர்களது இருக்கையிலேயே தண்ணீர் மற்றும் சிற்றுண்டிகள் வைக்கும் பணிகளானது தொடங்கி இருக்கிறது. ஒவ்வொரு நாற்காலியிலும் ஒரு சிற்றுண்டி பையானது வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது முதல்வர் மற்றும் துணை முதல்வர் படங்கள் அடங்கிய அந்த பையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு தண்ணீர் பாட்டில் மற்றும் சிற்றுண்டிகள், அதாவது இனிப்பு மற்றும் காரம் அடங்கிய சிற்றுண்டிகள் மற்றும் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டானது வைக்கப்பட்டிருக்கிறது. அது போக ஒரு டிஷ்யூ மற்றும் அவற்றை வைப்பதற்கான காகித தட்டு ஆகியவை வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இது போல ஒவ்வொருவருக்கும் கூடுதலாக தண்ணீர் தேவை இருப்பதன் காரணமாக ஆங்காங்கே இருந்து ஒவ்வொருவருக்கும் தண்ணீர் கேன்களானது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. விழா அரங்கிற்குள் இது போன்ற ஒரு சூழல் இருக்கக்கூடிய நிலையில் விழா அரங்கிற்கு வெளியே, அதாவது Karur பைபாஸ் சாலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்திலும் தற்காலிகமாக சிற்றுண்டி கடைகளும் போடப்பட்டிருக்கின்றன. கோசாப்பழ கடைகள், அதாவது தர்பூசணி கடைகள், சாத்துக்குடி ஜூஸ்கள் என மக்கள் அனைவருக்கும் தாகத்தை தணிக்கும் வகையில் தற்காலிக கடைகளும் ஒரு புறம் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விழா ஏற்பாட்டாளர்கள், அதாவது திமுக சார்பில் இங்கு வருபவர்கள் அனைவருக்கும் சிற்றுண்டிகளானது வைக்கும் பணி தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் தொண்டர்கள் நேரம் ஆக ஆக அதிக அளவில் வரக்கூடிய ஒரு சூழலில் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாற்காலிகளும் அவ்வப்போது வந்து சிலர் எடுத்துச் செல்வதையும் பார்க்க முடிகிறது. அவ்வளவு தாகமும் இருக்கிறது, அவ்வளவு பசியும் இருக்கிறது மக்களுக்கு. இந்த நிலையில் எடுத்துச் செல்லக்கூடிய இடங்களிலும் மீண்டும் அந்த சிற்றுண்டிகளை வைப்பதற்கான பணிகளையும் இங்கு விழா ஏற்பாட்டாளர்களும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். விக்னேஷ்,
புதிய ஏற்பாடுகள் சிறப்பாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் வறட்சி அதிகமாக, வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் அதிக அளவில் குடிநீருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்றத குறிப்பிட்டிருந்தீங்க. தற்காலிக கழிப்பறைகள் என்பது எந்த அளவுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கு? அதுக்கான முழு ஏற்பாடுகளும் செஞ்சிருக்கிறாங்களா?
விழா அரங்கிற்கு வெளியே பார்க்கும்போது ஓரளவிற்கு அந்த கழிப்பிட வசதிகள் போன்றவை செய்யப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் பேருந்துகளில் வர வைக்கப்பட்டுக் கொண்டிருப்பவர்கள், வெளியூர்களிலிருந்து வருபவர்கள் எனவே ஆங்காங்கே நெடுஞ்சாலைகளில் ஒதுங்கக்கூடிய ஒரு காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இருப்பினும் இந்த விழா அரங்கிற்கு வலதுபுறத்தில் இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக நிர்வாகிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விழாவானது மாலை வேளையில் தான் தொடங்கக்கூடிய ஒரு சூழல். அதாவது ஒவ்வொரு விழாக்களின் போதும் கட்சி நிகழ்வுகளில் மதிய உணவு, காலை உணவு போன்றவை ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு சூழலில் இந்த விழா மாலை வேளையில் தான் தொடங்கப்படக்கூடும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் சிற்றுண்டிகளுக்கான ஏற்பாடுகள் மட்டும் செய்யப்பட்டிருக்கின்றன. மதிய உணவு போன்ற விஷயங்கள் இங்கே செய்யப்படவில்லை என்கின்ற ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். இருப்பினும் அடிப்படை வசதிகளுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தெளிவாக செய்திருப்பதாக ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் ஏற்பாட்டாளர்கள் தெரிவிக்கின்றனர். விக்னேஷ்.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி பிரவீன்குமார்.
திருப்பூர் மாநகரில் மிக பிரம்மாண்டமா ஆனந்தம் சில்க்ஸின் கோலாகல திறப்பு விழா. அனைவரும் வருக.